அனைவருக்கும் வணக்கம். அதிபர் டிரம்ப் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதற்காகவே இந்தியா மீது வரி மேல் வரி விதித்தார். இருந்தாலும் தொடர்ந்து இந்தியா எண்ணெய் வாங்கி கொண்டிருந்தது. அதையும் தாண்டி இந்தியா வாங்குவதால் ரஷ்யாவின் ஏற்றுமதி செய்யும் எண்ணெய் நிறுவனங்கள் மீது பொருளாதார தடையை விதித்தது. அதன் பிறகு இந்தியா, சீனா போன்ற நாடுகள் எண்ணெய் வாங்குவதை படிப்படியாக நிறுத்தி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்தியா என்ன செய்யும் என்று ட்ரம்ப் வேடிக்கை பார்க்க, இந்தியா மற்றும் அதன் பிரதமர் மோடி உலகளவில் உள்ள நட்புகளை எப்படி வளர்த்திருக்கிறார் என்பதை கானா என்ற ஒரு ஆப்பிரிக்க நாடானது உலகத்திற்கு மட்டுமல்ல ட்ரம்புக்கும் உணர்த்தியுள்ளது. கானா நாடு மிகப்பெரிய எண்ணெய் வளம் மிக்க நாடு. அந்த நாடு இந்தியாவிடம் சொல்வது என்னவென்றால், பிரதமர் மோடியே, நீங்கள் கானாவுக்கு வாருங்கள், உங்களுக்கு எவ்வளவு எண்ணெய் பீப்பாய் வேண்டுமோ அத்தனையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எங்களுக்கு பணமே தர வேண்டாம். அதேபோல் நேச்சுரல் கேஸ் என்ற சமையல் எரிவாயு வேண்டுமா, அதையும் நீங்கள் எங்கள் நாட்டிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்கும் எங்களுக்கு பணம் வேண்டாம். ஆனால் ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்கள் என்று கூறியது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை சர்வதேச அளவில் உருவாக்கியுள்ளது. இதற்கான நிகழ்ச்சியானது நியூ டெல்லியில் ரினியூவபிள் எனர்ஜி, புதுப்பிக்கத்தக்க எனர்ஜி என்று சோலார் எனர்ஜி குறித்தான சர்வதேச மாநாடு புதுடெல்லியில் நடந்தது. அப்பொழுது கானாவின் எரிசக்தி துறை அமைச்சர் ஜான் அப்துல்லாய் ஜினாப்பூர் என்பவர் கலந்து கொண்டு இந்த கருத்தை அவர் தெரிவித்துள்ளார்கள். அதாவது இந்தியாவிற்கு மிக அதிக அளவில் எண்ணெயானது தேவைப்படுகிறது. அந்த தேவையை கானா பூர்த்தி செய்யும். ஏனென்றால் எண்ணெய் வளமிக்க நாடில் கானா ஒரு முக்கியமான நாடு. அது மட்டுமல்லாமல் கானாவிடம் கையிருப்பே ஸ்டாக் 1.1 பில்லியன் பேரல்கள் எண்ணெய் உள்ளது. இதுமாதிரி கையிருப்பு எரிவாயு என்பது சுமார் 2.1 ட்ரில்லியன் கனஅடி எரிவாயுவும் எங்கள் நாட்டில் உள்ளது. இந்த வளமான அடித்தளத்தை நாங்கள் உங்களுக்கு பணம் வாங்காமல் தருகிறோம். நீங்கள் எங்களுக்கு தர வேண்டியது என்னவென்றால், எங்களுக்கு தூய்மையான எரிசக்தியை எங்களுக்கு தாருங்கள், அதற்குண்டான கட்டுமானத்தை தாருங்கள், நாங்கள் அதை பயன்படுத்துகிறோம் என்று அவர் தெளிவாக கூறியுள்ளது. இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு நட்பு நாடு ஒன்று கானா என்ற நாடாகிறது. அதாவது உலகின் சூரிய சக்தியை மொத்தத்தில் அந்த திறனில் 60% ஆப்பிரிக்க நாடுதான் கொண்டுள்ளன. இந்த துறையில் இந்தியா அளிக்கும் ஆதரவானது மிகவும் முக்கியமானது. கானாவில் நிறுவப்பட்டுள்ள இந்திய நிறுவனங்கள் ஏற்கனவே அங்கு பல்வேறு பொருளாதார ஒத்துழைப்புகளை, அதே மாதிரி மின்சக்திக்கான ஒத்துழைப்புகளை தந்து வருகிறது. அப்படி கானாவில் மின்னாற்றல் தருகின்ற டிரான்ஸ்ஃபார்மர் மற்றும் மீட்டர்களை அங்கேயே தயாரித்து வருகின்றன. இதனால் கானாவில் உள்நாட்டில் வேலை வாய்ப்பும் அவருக்கான தேவையும் பூர்த்தி செய்யப்பட்டு ஏற்றுமதியும் நடக்கிறது. அதனால் கானாவின் பொருளாதார மதிப்பு இந்தியாவால் கூடிக்கொண்டு வருகிறது. அதுக்கு ஒரு நன்றி கடன் கானா காட்ட வேண்டும் முடிவு செய்துதான் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது இந்தியாவுக்கும் ஆப்பிரிக்க நாடான கானாவுக்கும் உள்ள ஒரு ஆழமான ஒரு கூட்டாண்மை மூலமாக பசுமை எரிசக்தி திட்டத்தை மிக தீவிரமாக செயல்படுத்த வேண்டும் என்று கானா உறுதியாக நம்புகிறது. அதற்கு இந்தியா அனைத்து உதவிகளும் செய்யும். அப்படி செய்தால் நான் பண்டமாற்ற முறையில் எந்த பணமும் வாங்காமல் உங்களுக்கு கச்சா எண்ணெய், எரிசக்தி வாயு வழங்குகிறேன் என்று கூறியுள்ளது மிகப்பெரிய சாதனையாகும். இந்தியாவின் சாதனை அதேபோல் ட்ரம்புக்கு எதிராக பிரதமர் மோடியின் சாதனையாகத்தான் பார்க்கப்படுகிறது. எரிசக்தி மற்றும் பாதுகாப்பு மற்றும் பருவநிலை மாற்றத்தை கையாளும் இந்த சூழலில் இந்தியா கானாவிடையே ஒரு ஆழமான நட்புறவு ஏற்படுகின்ற பொழுது நம்முடைய தேவையை நாம் டாலர் தராமல் கானாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்களையும் எரிசக்தியும் நம்மால் இறக்குமதி செய்ய முடியும். அதற்கு மாறாக நாமும் அங்கு சூரிய மின்சக்தியை நிறுவ முடியும். நம்முடைய பொருளாதாரமும் இதில் வளர்ச்சியடைகிறது, அவர்களுடைய தேவையும் இதிலே பூர்த்தி அடைகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்தியாவானது உலகில் எப்படி வளர்த்து கொண்டது என்றால், கொரோனா காலத்தில் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இந்தியாவின் தடுப்பூசியை பிரதமர் மோடி அவர்கள் பல நாடுகளுக்கு இலவசமாக வழங்கினார். பல நாடுகளுக்கு மிகவும் குறைந்த விலையில் வழங்கினார். அந்த நட்பை ஒவ்வொரு ஆப்பிரிக்க நாடு நினைத்து பார்க்கிறது. அதனால்தான் கானா போன்ற நாடுகள் தாமாகவே முன்வந்து, நீங்கள் வேணுங்கிற எண்ணெயை எடுத்துக்கொள்ளுங்கள், எரிசக்தியை எரிவாயு எடுத்து கொள்ளுங்கள், எங்களுக்கு பணமே வேண்டாம், எங்களுக்கு சூரிய சக்தியில் மட்டும் எங்கள் இலக்கை நாங்கள் அடைவதற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். 2030க்குள் ஒரு சூரிய சக்தி இலக்கை அடைய முடிவு செய்தது கானா. அதில் இந்தியாவின் உதவி மிக பெரிய அளவில் தேவைப்படுவதால் கச்சா எண்ணெயும் எரிவாயுவும் இந்தியாவிற்கு நாங்கள் பணம் வாங்காமல் தருகிறோம், நீங்கள் எங்களுக்கு சூரிய மின்சக்தி மூலமாக உதவி செய்ய கேட்டுள்ளது இந்தியாவின் சாதனை மட்டுமல்ல, பிரதமர் மோடியின் சாதனை ஆகும்.